This video sponsored by S B O Digital Marketing. Hi friends, நம்மள நிறைய பேருக்கு Facebook, Instagram and YouTube பற்றி கொஞ்சம் பேசிக் நாலேஜ் எல்லாருமே இருக்கும். ஸோ அந்த நாலேஜ் உள்ளவங்க மந்த்லி ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் S B O Digital Marketing contact பண்ணி நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். உங்களால் ஒரு நிரந்தரமான வருமானத்தையும் நம்பிக்கையாக வாங்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அனைவருக்கும் அன்பின் தமிழ் வணக்கம். இந்த காணொளியில் நாம் தமிழ் மொழியினுடைய அடிப்படை இலக்கணத்தில் இலக்கண வகை சொற்கள் குறித்து காண இருக்கிறோம். பொதுவாக தமிழ் மொழியில் வழங்கக்கூடிய சொற்களை இரண்டு வகைப்படுத்தலாம். ஒன்று ilakkanavagai sorkal, இன்னொன்று இலக்கிய வகை சொற்கள். இந்த காணொளியில் நாம் இலக்கண வகை சொற்கள் குறித்து இந்த இலக்கண வகை சொற்கள் நான்கு வகைப்படும். ஒன்று பெயர்ச்சொல், இரண்டு வினைச்சொல், மூன்று இடைச்சொல், நான்கு உரிச்சொல். முதலில் பெயர்ச்சொல். பெயரை குறித்து வரும் சொற்கள் பெயர்ச்சொல் எனப்படும். ஒரு பெயரை முன்னிறுத்தி அழைக்கக்கூடிய சொற்களை அல்லது வழங்கப்படக்கூடிய சொற்களை நாம் பெயர்ச்சொல் எனலாம். உதாரணம் பலகை, கடல், கண்ணன். இந்த மூன்று சொற்களும் பெயரை மட்டுமே முன்னிறுத்தக்கூடிய அல்லது பெயரை குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்கிறது. இரண்டு வினைச்சொல். ஒரு வினை அல்லது செயலை முன்னிறுத்தி வரும் சொற்கள் வினைச்சொல் எனப்படும். வினை வினை என்றால் செயல். ஒரு செயலை முன்னிறுத்தி வழங்கி வரக்கூடிய சொற்களை நாம் வினைச்சொல் எனலாம். உதாரணம் ஆடினாள், எய்தான், கடந்தது. இந்த மூன்று சொற்களுமே ஒரு செயலை முன்னிறுத்தக்கூடிய சொல்லாக இருக்கிறது. ஆடினான் ஆடியது, எய்தான் கடந்தது. மூன்று இடைச்சொல். தனித்து செயல்பட இயலாமல் பெயர் வினையை சார்ந்து இயங்கும் சொற்கள் இடைச்சொல் எனப்படும். இந்த இடைச்சொற்களால் தனித்து செயல்பட முடியாது, செயல்பட்டாலும் பொருள் இருக்காது. இவ்வாறு தனித்து செயல்பட வழி வாய்ப்பில்லாமல் பெயர் வினையை சார்ந்து இயங்கக்கூடிய சொற்களை நாம் இடைச்சொல் எனலாம்.